இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது தான் கொண்டு வந்த நற்செய்தியை போதிப்பதற்கும் வாழ்வதற்கும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டார். உணவருந்த சென்ற இடத்திலே பரிசேயர் அவரோடு சுற்றியிருந்தவர்களுக்கு அந்த விருந்திலே ஒரு போதனையும் தருகிறார். கடவுளை முன்னிறுத்த வேண்டும், வெறும் சட்டத்திட்டங்கள் அல்ல என்பதை தெளிவாக்குகிறார். புனித பவுல் இஸ்ராயேல் மக்களுக்காக பெருமைப்பட்டு அதே நிலையில் அவர்கள் மீட்பு பெற வேண்டும் என்று விரும்புகிறார். அதைத்தான் முதல் வாசகத்திலே எடுத்துரைக்கிறார். கிறிஸ்துவுக்காக எதையும் செய்ய சாபத்துக்குள்ளாக கூட தயங்குவதில்லை, எல்லாமே கிறிஸ்துதான் என்று ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த திரு தூதர் அவர். அப்படி நாமும் வாழ்ந்தால் நம் வாழ்விலே நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் இயேசுவின் போதனையை தெரியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், விளக்கி கொண்டே இருக்க வேண்டும், வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் அதை உருவாக்கி கொண்டு வாழ்ந்தால்தான் நம்முடைய வாழ்வு ஒரு சீடருக்குரிய வாழ்வாக அமையும், இருக்கும். முயற்சி செய்து பார்ப்போம். ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்து இயேசுவை போதிப்போம், வாழ்வோம். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.